இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் மூன்று நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். இந்த சங்கீதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது தன் குமாரனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். சத்துருக்களின் நிமித்தமான போராட்டங்கள், சொந்த பிள்ளைகளின் நிமித்தமான காரணமில்லாத போராட்டங்கள், எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்பட்டிருக்கிற நபராய் காணப்படலாம். ஆனால் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமாய் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நபராக கூட காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எப்பொழுதெல்லாம் நெருக்கத்தின் நிமித்தமாய், வேதனை நிமித்தமாய், போராட்டத்தின் நிமித்தமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறோமோ, அவர் தமது ஆலயத்திலிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் சரி, உங்களுடைய ஜெபம் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு செல்லுகிறது. அவர் அதை கேட்கிறார். உங்களுக்குண்டான நெருக்கங்கள், உங்களுக்குண்டான காரணமில்லாத பகைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார். உங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை ஸ்திரப்படுத்துவாராக, உங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.